அன்பிற்கினிய நண்பர்களே, என் மனதில் தோன்றும் கருத்துக்களை அவர்கள் நிற்கட்டும் அங்கேயே என்கிற தலைப்பில் உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். இதுவும் ஒரு அரசியல் அல்லது தேர்தல் கூட்டணி சம்பந்தமான கருத்து கோவை என்பதை பணிவோடு உங்களுக்கு நான் தெரிவுபடுத்துகிறேன் அல்லது தெளிவுபடுத்துகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு தான் திரு ஜோசப் விஜய் கூட்டணி வைத்துக் கொள்ளுவார் என்று நான் ஆணித்தரமாக பல்வேறு இடங்களில் சொல்லியிருக்கிறேன். இன்றும் அதைத்தான் என் கருத்தாக உறுதிபட நான் தெரிவிக்கிறேன். எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் மாறுபாடும் அதில் இல்லை. இந்த பின்னணியில்தான் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் நான் பதிவிடுகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் பொறுப்பில் இருக்கிற திரு சீனிவாசன், கூட்டணி வர வேண்டுமென்றால் 50 கோடி கொடு, 100 கோடி கொடு என்று கேட்கிறார்கள் என்று ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தார். எனவே பொதுச் செயலாளர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறார். இது அவர் பேசியிருந்த செய்தி. இதை இன்னொரு தலைவரும் சரி என்பது போல கிட்டத்தட்ட அந்த கட்சியை சார்ந்தவர் பேசியிருந்தார். நான் இந்த பேச்சின் பின்னணியிலே சன் நியூஸ் விவாத களத்துக்கு அழைக்கப்பட்டேன். துரதிருஷ்டவசமாக கொங்கு நாடு கட்சியைச் சேர்ந்த திரு ஈஸ்வரன் அவர்களும் கலந்து கொண்டார். நான் எதிர்பார்க்கவில்லை, ஆனால் அது அப்படி அமைந்து விட்டது. திரு ராஜா திருவேங்கடம் அவர்கள் என்னிடம் கேட்டார், இப்படி 50 கோடி 100 கோடி கேட்பதாக சொல்லுகிறார்களே, என்ன உங்கள் கருத்து என்று கேட்டார். நான் உடனே பதில் சொன்னேன், இது ஒன்றும் புதிதில்லையே. தேர்தலுக்கு வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதென்பது தமிழகத்திற்கு முதல் முறை இல்லவே, இது தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீரங்கத்தில் ஒரு இடைத்தேர்தலின் போது நியூஸ் பேப்பரில் படத்தை வைத்து ஒரு கட்சி போட, அதை அந்த நியூஸ் பேப்பர் வாங்குகிறவர் எடுத்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் பெயரில் ஒரு டிடியை எடுத்து இப்படி இதன் வீட்டிலே எரியப்பட்டு விட்டது என்று சொல்லி இதை உங்கள் பெயருக்கு நான் அனுப்புகிறேன் என்று அனுப்பியிருந்தார். கொஞ்சம் கூட இந்திய தேர்தல் ஆணையம் வெட்கப்படவில்லை.
குறைந்தபட்சம் அவர்கள் தேர்தலில் பணத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால், வாக்கு பணம் கொடுத்து வாங்குவதை தடுக்க வேண்டும் என்று உண்மையிலேயே எண்ணியிருந்தால் மிக எளிதாக அந்த பணத்தை அங்கு போட்டது யார்? பத்திரிகை யாரோ ஒருவர் தினமும் கொண்டு வந்து வீட்டில் போடுகிறார். அன்றைக்கும் பணம் வந்த அன்றைக்கும் அவர்தான் போட்டார். அங்கிருக்கிற காவல்துறை அவரை அழைத்து, எப்பா இந்த தெருவுக்கு யாரால் பத்திரிகை போடுகிறீர்கள், அந்த 18ஆம் நம்பர் வீட்டுக்கு குறிப்பிட்ட தெருவுக்கு யார் போடுகிறீர்கள், அதில் எப்படி பணம் வந்தது, அது மட்டுமல்ல அந்த தெருவில் ஏனையோரையும் விசாரிக்கலாம், உங்கள் வீட்டுக்கு வந்ததா? ஒரு 100 பேரை விசாரித்தால் குறைந்தது 2 பேர் உண்மையை சொல்லுவான். பத்திரிகை போடுகிறவரை பிடித்து கேட்டால் விஷயம் யார் கொடுத்து போடச் சொன்னார்கள் என்பது வெளியே வந்துவிடும். 24 மணி நேரத்தில் கண்டுபிடித்திருக்கலாம். ஆனால் எருமை மாட்டில் மேல் மழை பெய்ததை போல இந்திய தேர்தல் ஆணையம் கொஞ்சமும் வெட்கமில்லாமல் அந்த டிடியை வாங்கி வைத்துக் கொண்டது. எனவே பணம் கொடுத்து வாக்கு வாங்குகிறார்கள் என்பதற்கு ஒரு அதிகாரபூர்வமான நிகழ்ச்சியை நான் சுட்டி காட்டுகிறேன். அதோடு நிறுத்தாமல் நான் எனக்கு முன்னால் கொங்கு நாட்டு கட்சியினுடைய ஈஸ்வரன் அவர்கள் பேசியிருந்தார். பணமா கொடுப்பதா தேர்தலுக்கா என்பது போன்ற துணிகளையெல்லாம் பேசியிருந்தார். அடுத்து என்னை கேள்வி கேட்டவுடன் நான் சொன்னேன், அவரை கைகாமித்து, இப்போது பேசினாரே சகோதரர், இந்த சகோதரர் தானே 15 கோடி ரூபாய் வாங்கி கொண்டார் திமுகவிடம். உடனே திரு ராஜா திருவேங்கடம், ஐயா நீங்கள் பொதுவெளியில் பேசுகிறீர்கள், யோசித்து பேசுங்கள் என்று என்னை சொன்னார். நான் சொன்னேன், நான் யோசித்து பேசுகிறேன், நான் சொன்னது பொய் என்று அவர் திரு ஈஸ்வரன் சொல்லிவிட்டால் நான் பொதுவெளியில் தவறாக பேசியதற்காக பொதுவெளியில் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், அவரை பேசச் சொல்லுங்கள் என்று சொன்னார். அவர் ஆமாம் வாங்கினோம். ஏனென்றால் அந்த 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரே ஒரு சீட்டு தான் அவர்கள் நின்றார்கள். அந்த ஒரு சீட்டுக்கே 15 கோடி ரூபாய் கேட்டு வாங்கினார்கள். திமுக கொடுத்தது, கொடுத்தோம் என்று திமுக கணக்கு காண்பித்தது. அப்படித்தான் அது வெளியே வந்தது. வலது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 10 கோடி, ஒரு சீட்டுக்கு, பாராளுமன்ற சீட்டுக்கு 15 கோடி ரூபாய் வாங்கலாம் அல்லது கொடுக்கலாம் என்றால் பணம் விளையாடாமல் என்ன செய்யும்?
அவர் திரு ஈஸ்வரன் பொறுத்தவரை அவர் சொன்னால், நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கவில்லை, களப்பணி செய்தோம், கத்தரிக்காய் என்றெல்லாம் சொன்னார். ஆனால் வாங்கியதை ஒப்புக்கொண்டார். ஒவ்வொரு தேர்தலுக்கும் எவ்வளவுதான் செலவு செய்யலாம் என்று வரைமுறை வைத்திருக்கிறது. 15 கோடி ரூபாய் அந்த ஒரு சீட்டுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பணம் திராவிட முன்னேற்ற கழகம் கையில் புரளுகிறது என்பதையும், ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கே 15 கோடி ரூபாய் இவர்கள் கொடுத்து செலவு செய்திருந்தால் அந்த வேட்பாளர், அந்த கட்சி கொங்கு நாட்டு கட்சியினுடைய வேட்பாளர், ஆதரவாளர்கள், ஜாதிக்காரர்கள், பணக்காரர்கள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள் எவ்வளவு செலவு செய்திருப்பார்கள். இதை மக்கள் சிந்தனைக்கு விட்டுவிடுகிறேன். எனக்கு ஒரு சின்ன வருத்தமும் கூட, இப்படி நான் நேரடியாக சொன்ன காரணத்தால் அவர் எழுந்து போய்விட்டார். அவரை நான் போ என்றெல்லாம் சொல்லவில்லை. அவர் அழுத்தம் திருத்தமாக பதில் சொன்ன காரணத்தால் இதோ இவர்தான் என்று நான் என் எதுக்கு இருந்தவரை சுட்டி காண்பித்தேன். அதை அந்த தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறார்கள், மறைக்கவெல்லாம் இல்லை. எனவே இந்த அளவுக்கு பணம் தேர்தலில் புழங்குகிறது. எனவேதான் திரு சீனிவாசன் அதிமுகவினுடைய பொருளாளர் சொன்னதில் கேட்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று திரு சீனிவாசன் சொல்லியிருந்தால் நானும் குற்றம் சாட்டுவேன். கேட்கிறார்கள், 50 கோடி 100 கோடி 10 சீட்டு 20 சீட்டுக்கு கேட்கிறார்கள் என்று திரு சீனிவாசன் சொல்லியிருந்தது உண்மை என்பது இங்கு இப்போது எழுந்து போய்விட்ட ஈஸ்வரன் ஏற்றுக்கொண்டு ஆமாம் என்று சொல்லி எழுந்தும் போய்விட்டார். இதுதான் உண்மை நிலை. ஜோசப் விஜய் பணம் கேட்கிறாரா? இறைவன் பெயரால் எனக்கு தெரியாது. வேறு யாராவது கேட்கிறார்களா? நான் அறியேன். திரு சீனிவாசன் அவர் பொதுவாக சொல்லுகிறாரா, இல்லை ஏதாவது ஒரு தமிழ்நாட்டு அரசியல் கட்சியை குறிப்பிட்டு சொல்லுகிறாரா? யான் அறியேன். ஆனால் அப்படிப்பட்ட கூற்று திரு சீனிவாசன் பொய்யை சொல்லவில்லை. நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன, நடந்திருக்கலாம் என சீனிவாசன் மீது குறை சொல்வது தவறு என்று நான் அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். அதுதான் இப்போதும் என்னுடைய கருத்து. தவெக அதிமுகவோடு சேராது என்கிறார்கள். சேரக்கூடாது என்று பல பேர் முயற்சி செய்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு அவர்கள் சேர்ந்துதான் ஆக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அவர்களுக்கு வேறு வழி இல்லை, வேறு தோழமை கட்சி இல்லை.
அவர்களை அன்பாக நடத்துகிறவர்கள், வழிகாட்டுகிற திறமையும் ஆற்றலும் அனுபவமும் உள்ளவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் அதிமுகவை தவிர, திரு எடப்பாடியை தவிர யாரும் இல்லை என்பது மட்டுமே என்னுடைய மிக தாழ்மையான எண்ணம். அது சரியென்றே நான் கருதுகிறேன். ஒருவேளை அவர்கள் ஏதோ காரணங்களுக்காக தயாராக இல்லை என்று கருதினால் அது அதிமுகவுக்கு நன்மையா தீமையா என்பதை மட்டும் இந்த பதிவில் நான் ஆராய்ச்சி செய்ய முயற்சிக்கிறேன். ஒருவேளை அவர்கள் தேர்தல் வருகிற போது முடிவெடுக்கலாம் என்று கருதலாம், தவறில்லை. அல்லது ஒரு 2 மாத காலத்தில் அநேகமாக ஊராட்சி தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அப்போது முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று கருதலாம். அதுவும் நான் தவறென்று சொல்ல மாட்டேன். திரு எடப்பாடி கூட மிக அழகாக சொன்னார். திரு விஜய் அவர்கள்தான் 27 அக்டோபர் அவர் மாநாட்டில் கட்சியாக, நம்ம பெரும் கட்சியாக நாம் வெற்றி பெறுவோம், ஆனால் நம்மை நம்பி வந்தவர்களுக்கும் நாம் ஆட்சியில் பங்கு தர வேண்டும் என்று இந்த ஒரு கூட்டணி உண்டு என்பதையும், கூட்டணி கட்சிகள் அங்கம் வகிப்பார்கள் அமைச்சரவையில் என்பதையும் அவர்தான் சொன்னார். ஆனால் தான் முதலமைச்சர் என்று அன்றிலிருந்து இன்று வரை அவர் எங்கும் சொல்லவில்லை. அவரை நான் மனதார பாராட்டுகிறேன். அவர் திறமை, அனுபவம் இன்மை, அவர் தகுதியின்மை அவர் உணர்ந்திருக்கிறார். ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அதுதான் மிக மிக அவசியம். எனவே அவர் தன் தலைமையில்தான் ஆட்சி என்றோ தான் முதலமைச்சர் என்றோ குறிப்பிடவில்லை என்பதனால்தான். அது மட்டும் அன்றி திமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியையும் பகிஷ்கரணம் செய்துவிட்டோம், அவர்கள் அன்டச்சபிள் என்று சொல்லிவிட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தலில் திமுகவும் இல்லாமல் அதிமுகவும் இல்லாமல் இங்கு ஆட்சி அமைக்கிறவன் இதுவரை எவனும் பிறக்கவில்லை. இதனுடைய மிகுந்த பணிவான கருத்து. எவனாவது அப்படி நினைத்தால் அவனுக்கு அரசியல் அனுபவம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. சுருக்கமாக இதை முடிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தத்தினால் இரண்டொரு கருத்துக்களை சொல்லி முடிக்கிறேன். ஒருவேளை அதிமுகவோடு கூட்டு சேர்வதை அதை பற்றிய முடிவை கொஞ்ச காலம் கழித்து எடுப்போம், அதுவரை பொறுத்திருப்போம் என்று விஜய் கருதினால் அது தவறல்ல. ஆனால் அதற்குள் சில விஷயங்கள் நடந்துவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் விஜய்க்கு சாதகமா பாதகமா என்பதை மட்டும் இப்போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஒன்று, ஒரு பழமொழி, மூத்த மொழி உண்டு. 10 பேர் ஒரு பெஞ்சில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒருவன் நின்று கொண்டிருந்தால் அவனை உட்கார் என்று எப்போதும் சொல்லாதே. அவன் நீ இடம் கொடுத்தும் உட்கார மறுத்தால் உனக்கு அவமானம். கொஞ்சம் உன் உடலை குறிச்சி அந்த பெஞ்சில் இன்னொருவர் ஒண்டி கொண்டு உட்காருவதற்கு இடம் மட்டும் கொஞ்சம் கேப் ஸ்பேஸ் ஏற்பாடு செய். அதுதான் சரியான அணுகுமுறை. நீயாக ஏன் நிற்கிறாய், வந்து உட்கார் என்று சொல்லாதே, உன்னை அவமதித்து விடக்கூடும் என்பது ஒரு பழமொழி. எப்படி மீன் வாங்கி கொடுக்காதே, மீனை பிடிக்க கற்றுக்கொடு என்று சொல்லுகிறார்களோ, அதை போல் இதுவும் ஒரு உலகளாவிய முதுமொழி. எனவே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கொஞ்சம் இடத்தை விட்டுவிட்டு கொஞ்சம் ஏற்பாடு செய்து உட்காரட்டும். விஜய் வந்தாலும் சரி, இல்லாவிட்டால் அந்த வெற்றிடம் யாரெல்லாம் விரும்புகிறார்களோ, இப்போது நின்று கொண்டிருக்கிறவர் ஒருவர், வெளியிலிருந்து ஆட்கள் வர வர 2 பேர் 3 பேர் நிற்கத் தொடங்குவார்கள். எவன் விரும்புகிறானோ அவன் அந்த இடத்தில் அமர்ந்து கொள்ளட்டும். இதை நான் வேடிக்கையாக அல்ல, இந்த பழமொழி எவ்வளவு சத்தியமோ அதை போல்தான் நான் சொல்லுவதும் சாத்தியம். சில விஷயங்களை நாம் மனதில் கருத்தில் கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட திரு திருமாவளவன் ஒரு காலை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே எடுத்து வைத்து விட்டார். 2-3 மாத காலமாக திரு ஆதவ் அவர்களை இவர் அடக்க தயாராக இல்லை, கண்டிக்க தயாராக இல்லை, பேசாதே என்று ஒரு வார்னிங் கொடுக்கவும் தயாராக இல்லை. கூட்டணியை எதிர்த்து தங்கள் கட்சிக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாதோ என்றும் பேசி வந்தவர் இன்னும் ஓரடி அதிகமாக போய் அவர் ஒருவர் மட்டும்தான் ஆள பிறந்தவரா, ஒரு ஷெட்யூல் காஸ்ட்காரன் ஆளக்கூடாதா, ஆட்சியை அவரிடம் கொடுத்து பாருங்கள் என்கிற அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் நிலைக்கு வந்துவிட்டார். அதை இந்த நிமிடம் வரை திரு திருமாவளவன் கண்டிக்கவில்லை. பழனியில் கொடுத்த நிருபர்கள் பேட்டியிலும் அதை அவருடைய அர்ப்பணிப்பு, அவருடைய விருப்பம், அதை வெளிப்படுத்துகிறார் என்று கடந்து போக முயற்சிக்கிறாரே தவிர கண்டிக்க தயாராக இல்லை. எனவே நான் அடிக்கடி சொல்லி வந்தது போல் ஆதவு பேசுவதெல்லாம் திருமாவளவன் சொல்லி கொடுத்துதான் நடக்கிறது என்று நான் நம்புகிறேன். இன்னொரு கேள்வியும் பழனியிலே கேட்டார்கள், தாவேகாவோடு கூட்டுண்டா, பொறுத்திருந்து வாருங்கள் என்று சொல்லிவிட்டு டக்கென்று எழுந்து விட்டார். இல்லை என்று அவர் சொல்ல தயாராக இல்லை. ஒரு துணை முதலமைச்சர் பதவியை தவெக கொடுக்குமானால் தாவி எழுந்து ஓட தயாராக இருக்கிறார். அந்த ஞானோதயம் ஆண்டி கோலத்தில் நிற்கிற திரு பழனியாண்டியை கும்பிட்ட பின்னால் தனக்கு துணை முதலமைச்சர் பதவி தவெக கொடுக்குமானால் தவறென்ன, நாம் என்ன திமுகவுக்கு எழுதி கொடுத்திருக்கிற அடிமைகளா என்ற எண்ணம் எழுந்திருக்கிறது. எனவே தான் நான் அவர் ஒரு காலை திமுக கூட்டணிக்கு வெளியே வைத்து விட்டார் என்று சொல்லுகிறேன். அவர் தவெகவை நோக்கி போவாரா இல்லை அண்ணா திமுகவை நோக்கி வருவாரா என்பது தெரியாது. என்னுடைய கணிப்பு சரி என்றால் அவர் அவருக்கு இளையவரான வயதில் அனுபவத்தில் 3 நாட்களுக்கு முன்னால் கட்சி தொடங்கியிருக்கிற திரு ஜோசப் விஜயிடம் போய் சேர்வதை விட ஒரு அனுபவம் பெற்றிருக்கிற ஒரு பெரிய கட்சியின் தலைவராக இருக்கிற ஒரு மிக மக்களுக்கு அறிமுகமான சின்னத்தை கையில் வைத்திருக்கிற எடப்பாடியை நோக்கி வருவார் என்றே நான் கருதுகிறேன். ஒன்று. இரண்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவில் மிகுந்த கோபத்தோடு இருக்கிறார்கள். ஒரு 3 நாட்களுக்கு முன்னால் பத்திரிகையிலே வந்திருக்கிற செய்தி, அவர்கள் மாநில செயற்குழுவில் தீர்மானமே போட்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை கண்டித்து. அந்த கட்சியினுடைய செயலாளர் திரு பாலகிருஷ்ணன் ஏனையோரோடு கலந்து போய் ஒரு கம்பெனியில் ஏற்பட்ட பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைத்து விட்டீர்கள் என்றெல்லாம் பேசி முதலமைச்சருக்கு ஒரு பொன்னாடையெல்லாம் போர்த்தி விட்டு வந்தார். ஆனால் தீர்மானம், அவருடைய கட்சி தீர்மானம், செயற்குழு கட்சியினுடைய கூட்டத்தினுடைய தீர்மானம் அது தீர்க்கப்படவில்லை. அந்த கம்பெனியே, வெளிநாட்டு கம்பெனியே ஒரு யூனியனை ஆரம்பித்து எல்லோரையும் அந்த யூனியனில் சேரச் சொல்லுகிறார்கள்.
1450 பேரிலே 450 பேரை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை திரும்ப வேலைக்கு எடுக்கவில்லை, பழி வாங்குகிறார்கள். எனவே கண்டிக்கிறோம் என்று போற்றுகிறார்கள். அந்த கட்சியும் எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. திருமாவளவனை பொறுத்தவரை ஒரு காலை எடுத்து வெளியே வைத்து விட்டார். இவர்கள் ஆவலோடு எட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வர வேண்டும் அல்லது வெளியேற வேண்டும் திமுக கூட்டணியை விட்டு என்ற எண்ணம் அவர்களுக்கும் வந்துவிட்டது. எனவே அந்த இரண்டு பேரும் திருமாவும் சிபிஎம் கட்சியும் அதிமுகவோடு சேர்ந்து விடுமானால் சிபிஎம் 100க்கு 90% விஜய் தலைமையை ஏற்று போக மாட்டார்கள். விஜய் தலைமையை ஏற்பதா எடப்பாடி தலைமையை ஏற்பதா என்றால் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி எடப்பாடியின் தலைமை நல்லது, சாலச் சிறந்ததென்றே அவர்கள் முடிவு செய்வார்கள். அப்படி இரண்டு கட்சிகள் அதிமுகவோடு சேர்ந்து விடுமானால் ஜோசப் விஜய்க்கு கிடைக்கக்கூடிய சீட்டுக்கள் அவர் கொஞ்சம் காலந்தாய்த்து அதிமுகவை நோக்கி வந்தாலும் சீட்டுகள் மிக குறைந்துவிடும் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவரை திரு எடப்பாடி அவர்களே கவலைப்படாமல் கட்சியை பாருங்கள், நடத்துங்கள், ஆய்வு ஏனைய பணிகளை செய்யுங்கள். அவர்கள் அங்கேயே நிற்கட்டும். நன்றி, வணக்கம்.